Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவர் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு. அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமா ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். ஹல்லேலூயா. என்னங்க இது சொல்லப்பட்டிருக்கு? அதுக்கு முன்னாடி வசனம் சொல்லுது பாருங்க, அசையாதவைகள் நிலைத்திருக்கத்தக்கதாக அசை உள்ளவைகள் உண்டாக்கப்பட்டவைகள் போல மாறி போகும். அதாவது ஷேக்கபிள் அன்ஷேக்கபிள் அப்படின்னு சொல்லலாம். எது மாறக்கூடியது? நாம் பார்க்கிற இந்த உலகம் காணப்படுகிறது எல்லாமே மாறக்கூடியது. காணப்படாத ஒன்று இருக்கிறது, அதுதான் ஆவிக்குரிய உலகம். அதுதான் மாறாதது, அதுதான் அசைக்க முடியாதது. அதனாலதான் பாருங்க, தேவனுடைய வார்த்தையின்படி கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவன் கற்பாறையின் மேலே தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் அப்படின்னா, கற்பாறை எப்படி அசைக்க முடியாத ஒண்ணோ அதே போல தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டதா இருக்கு? ஆவியா இருக்கிறது. அந்த வார்த்தையின்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம இந்த உலகத்துல இருக்கிற எதையும் அசைக்க முடியும். ஆனா பேர்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை தேவனுடைய வார்த்தையின்படி கேட்டு வாழ்கிறவன் செய்கிறவன் அவன் வாழ்க்கை அசைக்க முடியதா இருக்கும். அந்த ஆவிக்குரிய மண்டலத்தை பற்றி பேசுகிறது, அந்த நிலையான நித்தியமான ராஜ்யத்தை குறித்து பேசுகிறது. அப்ப இன்றைக்கு அப்பேற்பட்ட அந்த அசைவில்லாத நித்திய ஆவிக்குரிய பரலோகத்துக்குரிய அந்த ராஜ்யத்திற்கு நம்ம கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்டு பங்காளிகளாக இருக்கிறோம். அதை நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. அதான் இங்க போட்டிருக்கு, அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம், அப்படிப்பட்டவர்களாகிய நம்ம தேவன் செலக்ட் பண்ணி நித்தியத்திற்கு அழைத்து அதற்காக நம்மளை அபிஷேகித்து வழிநடத்தி கொண்டு போயிருக்கிறாரு. இதை நம்ம ஜாக்கிரதையா எடுத்துக்கிறணும், நன்றியோடு எடுத்துக்கிறணும். ரொம்ப இதுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்தி ஒவ்வொரு நாளும் அந்த கிருபையை மேன்மை பாராட்டி கொண்டாடி என்ன பண்ணணும்? பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி என்ன பண்ணணும்? இந்த கிருபையை நம்ம ஒவ்வொரு நாளும் உணர்ந்து செஞ்சு, நம்ம எவ்வளோ பிரித்தெடுக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். இந்த உலகத்துல இருந்தாலும் நம்ம ராஜ்யம் வேற, நம்ம தேவன் வேற, நம்முடைய தேவைகள் அங்கிருந்து சந்திக்கப்படுகிறது. இந்த அறிவோடு நம்ம இருந்து பயத்தோடும் பக்தியோடும் நன்றியோடும் கீழ்ப்படிதலோடும் உணர்வுள்ள இருதயத்தோடும் பரிசுத்தத்தோடும் நம்ம வாழ வேண்டும். இப்படியாக கிருபையை பற்றி கொள்ள கடவோம். அதன் மேல கண்ணை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த உலகத்தின் மேல கண்ணை வச்சிருவோம். அப்ப அந்த உலகத்துல இருந்து தேவையில்லாத பிரச்சனைகளும் போராட்டங்களும் கவலைகளும் கண்ணீர்களும் தான் வரும். இதை குறித்து பாருங்க, தானியேல் ஏழுல பதினெட்டுல, ஒரு வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவருடைய பரிசுத்தவான்கள் யாரு? நம்மளை குறித்து, தேவனுடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட நம்மை குறித்து ராஜரிகத்தை பெற்று என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நம்ம தான் தேவனுடைய இந்த ராஜ்யத்தை இப்ப புத்திர சுவிகாரலா இருக்கிறோம். நித்தியத்தையும் போய் நம்ம தேவனுடைய நாமத்துல சுதந்திரிக்க போறோம். அதற்கு அவரே உதவி செய்ய போகிறாரு. அப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று தானியேல்ல தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்குள்ள நிறைவேறிவிட்டது. இதை நம்ம பயபக்தியோடு, இதை நம்ம தேவனுக்கு நன்றியோடு, கீழ்ப்படிதலோடு, தாழ்ச்சியோடு பிடித்து கொள்வதுதான் கிருபையை பற்றி கொள்வது. இங்கே நம்ம கண்ணு என்னைக்குமே இருக்கணும். உலகத்துல இருக்கிறவங்கள போல உலகத்து மேல இருக்கக்கூடாது. எத்தனை பேர் இப்படி இருக்க போறீங்க? ஆமென். நம்ம எவ்வளோ பெரியவர்களா இருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். நன்றி உள்ளவர்களா இருங்கள். பயத்தோடும் பக்தியோடும் கர்த்தரை சேவியுங்கள். உங்களுக்கு எப்பொழுதும் ஆசீர்வாதம் தான். ஜெபிக்கணும். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்துல இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் இன்றைக்கு இந்த உலகத்தை குறித்து, உலகக்குரிய காரியங்களை குறித்து கவலைப்படாமல் உம்மை குறித்து, உம்முடைய ராஜ்யத்தை குறித்து, அப்பா அதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களை குறித்தும் அறிந்து உணர்ந்து தெளிந்து அதன்படி நடந்து ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.